கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது யூஸ்வலாக செய்கிற மீன் குழம்பு மாதிரி இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அதே சமயத்தில் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு இப்போ வாங்க பார்க்கலாம். சட்டியில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் 5 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து லேசாக கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இப்போ லேசாக வதங்கிடுச்சு. இதோடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு நம்ம புளி சேர்க்க போகிறது இல்லை, அதனால் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். தக்காளியும் ஒரு 50% குக் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு சூடு ஆறினதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து அதே சட்டியில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். மசாலாக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரம் கரெக்டாக இருக்கும். மசாலாவை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு குழம்பு செய்யும் போது குழம்போட கலர் நல்லாயிருக்கும். மசாலா சேர்த்து வதக்கும் போது அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் கிட்ட இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து குக் பண்ணணும். வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி பாதி வெந்து தான் இருக்குது, அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது ரொம்ப மைய அரைக்காமல் இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல நம்ம கடைசியாக தேங்காய் பால் சேர்க்க போகிறதுனால நான் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்துலேயே நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னா குழம்பு ரொம்ப தண்ணியாயிடும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குழம்பு ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 300 கிராம் தேங்காய் பாறை மீன் எடுத்திருக்கேன். எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி தலையெல்லாம் சேர்த்துக்கோங்க, அப்போ குழம்பு இன்னும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் தேங்காவை அரைச்சி 1.5 கப் தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். மொத்தத்தில் 1.5 கப் தேங்காய் பால் இந்த குழம்போடு நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு மூடி போட்டு மூடி தேங்காய் பால் கொதிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும்.
தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு 2 நிமிஷத்துலேயே தேங்காய் பால் நல்லா கொதிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.